Tamil YouTube நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இன்றைக்கு காணொளியில் நாம் பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகையில் Natrinai யில் இரண்டு பாடல்கள், பாலைத்திணை சார்ந்த இரண்டு பாடல்களை நாம் பார்க்க போகிறோம். பாலை என்றாலே பிரிவும் பிரிவின் நிமித்தமும். முதல் பாடலாக இருநூத்தி இருபத்தி ஆறாவது பாடலை நாம் பார்க்கலாம். இதை எழுதியவர் kanianpoonguntranar. kanianpoonguntranar அப்படின்னு சொன்னாலே உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும். அவர் புகழ்பெற்ற யாதும் ஊரே Yavarum Kezhir என்ற பாடலை எழுதிய புலவர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள மகிபாலன்பட்டி. அங்கே அரசாங்கம் அமைத்த நினைவு தூண் அவருக்காக இருக்கிறது. இவர் எப்படி உலக புகழ் பெற்றார் என்றால், உலகளாவிய அளவில் அனைவரையும் அவர் தன்னுடைய உறவினராக ஏற்றுக்கொண்ட பாடல் அப்படிங்கிற காரணத்தினால. இங்கே ராஜம் சோமசுந்தரம் அவர்களால் இசையமைக்கப்பட்டு பன்னாட்டு இசைக்கலைஞர்களால் பாடப்பட்டு இவருடைய பாடலானது புகழ் பெற்றது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த உலக தமிழ் மாநாட்டில் கீதமாக இந்த பாடல் அறிவிக்கப்பட்டது. இதுடைய சிறப்பாகும். சரி, இந்த kanianpoonguntranar எழுதிய பாடல் இன்னொரு பாடல் இருக்குது. இரண்டு பாடல்கள் தான் அவர் எழுதியிருக்கிறாரு. நான் சொன்ன அந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பது புறநானூற்று பாடல். இவர் அகனா அகநானூறில் அகப்பாடலில் இவர் Natrinai யில் இன்னொரு பாடல் எழுதியிருக்கிறாரு. அதுதான் இந்த இருநூத்தி இருபத்தி ஆறாவது பாடல். அது சொல்கிற கருத்துமே ஒரு புறப்பாடல் சார்ந்த ஒரு கருத்தையும் சொல்கிறாரு. அதில் நம்ம பார்க்கலாம். அதோடைய பின்னணி என்ன அப்படின்னா, தலைவன் பொருள் தேடுவதற்காக தலைவியை பிரிந்து போயிருக்கிறான். அப்போ அவள் அதற்காக வேதனைப்படும் பொழுது தோழி அவளை ஆற்றுவதற்காக, நீ இவ்வாறு வேதனைப்படாதே, நீ பொறுத்து கொள்ளத்தான் வேண்டும் என்று சொல்லுகிறாள். அதற்கு தலைவி கூற்றாக இந்த பாடல் அமைந்திருக்குது. பாடலை சொல்லிட்டு நான் பொருள் சொல்றேன். maranchamarunthumkollar மாந்தர், உரஞ்சாச் செய்யார் உயர்தவம், வளம் கெட பொன்னும் கொள்ளார் மன்னர் நன்னுதல் நான் தம் உண்மையின் உளமே, அதனால் தாம் செய்பொருள் அளவு அறியார் தாம் கசிந்து என்றூழ் நிறுப்ப நீளிடை ஒழிய சென்றோர் மன்ற நம் காதலர் என்றும் என்னோரும் அறிய இவ்வுலகத்தானே. அதுதான் பாடல். இந்த பாடல் ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லுது. என்னன்னா, maranchamarunthumkollar. அதாவது இந்த உலகத்தில் இப்போதான் நமக்கு அலோபதி போன்ற மருத்துவம் துறை வந்து முன்னேறி வந்திருக்கு. ஆனால் அப்பொழுது இருந்த மருத்துவர்கள் மரஞ்சா அள மரம் வந்து சாகிற அளவிற்கு அதிலிருந்து மருந்தை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதாவது அதோடைய பட்டையை முழுவதுமாக உரித்து மரம் அழியும்படியாக எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. எவ்வளவு தேவையோ, மருத்துவத்துக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கொள்ளுவார்கள். ஏனால் பின் வருகின்ற சந்ததியருக்கு மற்றதை விட்டு வைப்பார்கள் அப்படிங்கிறது தான் பொருள். அதனால மரம் சாகும் அளவுக்கும் மருந்தை ஒரு நல்ல மருத்துவன் எடுத்துக்கொள்ள மாட்டான்.
உரஞ்சா செய்யார் உயர்தவம். அடுத்தது ஆன்மீகத்திலே தவம் செய்கிறவர்களை பற்றி சொல்கிறாரு. மனதிலே உரமும் உடலிலே உரமும் இருந்தால் தான் தவம் செய்ய முடியும். ஆனால் உடலிலேயும் ஓரளவு உரம் இல்லைன்னா தவம் வந்து குறைவுபடும். அதனால் உடலில் உரமானது, அதாவது வலிமையானது அழியும்படியாக தவம் செய்ய மாட்டாங்களாம். இடையில நிறுத்திடுவாங்க. திரும்பவும் தவம் செய்வதற்காக உடல் வலிமையை ஏற்றிக்கொள்ளுவார்கள். அதனால உரம் சா செய்யார் உயர்தவம். அப்படி செய்தால்தான் ஆன்மீகமோ இல்லைன்னா வீணாக போகும் அது. அடுத்தது வளம் கெட பொன்னும் கொள்ளார் மன்னர். குடிமக்களுடைய வளம் எல்லாமே அழியும்படியாக அவர்களை துன்புறுத்தி மன்னன் வரி வாங்க மாட்டானா. பொன்னும் கொள்ளார். பொன் என்பது இங்கே வரியை குறிக்கிறது, இறை விதிப்பது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதனால மன்னர்கள் அவ்வாறு வரி விதிக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றா. நன்னுதல் என்ற நல்ல நெற்றியை உடைய பெண்ணே அப்படின்ட்டு சொல்றா. யாரு? தோழியை பார்த்து தலைவி சொல்றா. நாம் தம் உண்மையின் உளமே. தலைவர் என்னை விட்டு பிரியாம இருக்கிறனால தான் நான் உண்மையிலேயே உயிரோட இருக்கிறோம். அதனால தாம் செய்பொருள் அளவு அறியார். அவருக்கு தாம் எவ்வளவு சம்பாதிக்க வேண்டும், பொருளை தேடி செல்ல வேண்டிய அந்த அளவு அவருக்கு தெரியல, அறியார். தாம் கசிந்து, அதை அவருக்கும் தெரியும், அவர் உணர்ந்து என்றூழ் நிருப்ப வருந்தி, அதாவது தான் எவ்வளவு பொருள் சேர்க்க வேண்டும் என்பது அறியாமல் அவர் வந்து வருந்தி நீளிடை ஒழிய இந்த கொடிய கானகம், அதாவது பாலை வழியிலே, வெப்பமான இந்த பாலை வழியிலே நீளிடை ஒழிய சென்றோர் மன்ற நம் காதலர் இந்த வழியாக சென்று விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு என்னோரும் அறிய இவ்வுலகத்தானே, இதுதான் இந்த உலகத்தில் ஆண்களின் தன்மையாக இருக்குது அப்படின்னு தலைவி சொல்கிறாள். அதாவது ஒரு மருத்துவன் மரம் சாகிற அளவுக்கு மருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், உயர் தவம் செய்கின்றவர்கள் உரம் அழியும்படி செய்ய மாட்டாங்க. அதே நேரத்தில் குடிமக்கள் வருந்தும்படியாக அரசனும் வரி விதிக்க மாட்டான். ஆனா இவளுடைய வருத்தம் ஒரு அளவு கடந்துருச்சு, அதுக்கு மேலேயும் இவள் வருந்தினா நான் இறந்து படுவேன் அப்படிங்கிறத தெரிந்தும் கூட அவர் இப்படி என்னை விட்டு பிரிந்து சென்றானே அப்படிங்கிற ஆதங்கம் வெளிப்படுகிறது இந்த பாட்டுல. இந்த பாட்டு அகம் சார்ந்த பாடலாக இருந்தாலும் புற வாழ்க்கையில் எது எது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் நமக்கு சுட்டி காட்டுகிறார் கணியன் பூங்குன்றனார். இவர் எழுதிய இரண்டு பாடல்களுமே மிக அற்புதமான பாடல்கள். அடுத்து இன்னொரு பாடலையும் நாம் பார்க்கலாம். அது இருபத்தி நான்காவது பாடலாக அமைந்திருக்குது. அதை எழுதிய புலவர் பெயர் தெரியலை நமக்கு, ஆனால் பாட்டும் இதே மாதிரியான பொருள் சார்ந்து இருக்கிறதுனால அதை நாம் பார்க்கலாம். parpagaveezntha வேருடை விழுக்கோட்டு உடும்பு அடைந்தன்ன நெடும் பொறி விளவின் ஆட்டு ஒளி பந்தின் கோட்டு மூக்கு இறுபு கம்பலத்தன்ன பைம்பயிர்த்தாம் வெள்ளில் வல்சி வேற்று நாட்டு ஆர் இடை சேரும் நாம் என சொல்ல சேயிழை நன்று என புரிந்தோய் நன்று செய்தனையே. செயல்படு மனத்தர் செய்பொருட்டு அகல்வர் ஆடவர் அது அதன் பண்பே. இதான் பாட்டு. இந்த பாட்டுல பார்ப்பக வீழ்ந்த வேருடை விழுக்கோட்டு அப்படிங்கிற தலைவி கூற்று தான் இது. தலைவி சொல்கிறாள் தோழியிடம். பார்ப்பக வீழ்ந்தனா இந்த நிலத்தை துளைத்து செல்லும்படியாக வேர் விட்டிருக்கிறது. எது? ஒரு பெரிய கிளைகளை உடைய விழாமரம். அந்த விழாமரத்தை இங்கே நம்ம கண் முன்னாடி காட்டுறாள். அப்படிப்பட்ட விழாமரம் இருக்கின்ற உடும்படைந்தன்ன நெடும்பொறி விளவின் அடிப்பகுதியில உடும்பு இருப்பது போல செதில் செதிலாக உடும்பை போல காட்சி அளிக்குது. அப்படி நெடும் பொறி விளவின் காய்ந்து போன அடிப்பகுதி இருக்கின்ற அந்த விழாமரம். அந்த விழாமரத்தின் ஆட் அது எப்படி தோற்றம் அளிக்குது அப்படின்னா, இது பாலை நிலத்திலே இருக்கிற ஒரு விழாமரத்தை பற்றி தலைவி கற்பனை செய்து கூறுகிறாள். ஏனென்றால் அவன் தலைவன் பொருள் தேட செல்லுகிற வழியில் இருக்கிற மரத்தை பற்றி அவள் கேள்விப்பட்டிருக்க வேண்டும். அதனால அவள் எப்படி இருக்குதா அது ஆட்டு ஒளி பந்தின் அப்படின்னா விளையாடிட்டு அந்த பந்தை தூக்கி எறிந்தா, ஆட்டம் ஒளிந்த பந்து தூக்கி எறிந்தா அந்த பந்து எப்படி ஒரு கீழே கிடக்கும் இல்லையா, அது கோட்டு மூக்கு இருபு அப்படின்னா இந்த கிளையில் இருந்து மூக்கு அருந்து, அதாவது காம்பு அருந்து விழுந்த அந்த விழாமரம் விழாம்பழங்கள் எல்லாம் கீழே கிடக்கிறது. அப்படி காம்பு அருந்து விழுந்து கிடக்கின்ற அந்த விழாமரம் எல்லாம் விழா பழங்கள் எல்லாம் எப்படி இருக்குதுன்னா விளையாடி விட்டு எறிந்த பந்தை போல காட்சியளிக்கிறதாம். அப்படி இருக்க கம்பலத்தன்ன பைம்பயிர் தாம், அவை எங்கே விழுந்து கிடக்கிறது என்றால் பசுமையான பயிர்கள் போர்வை விரித்தாற் போல கிடக்கின்ற அந்த இடத்திலே அவை கிடக்கின்றன. வெள்ளில் வல்சி வேற்று நாட்டு ஆரிடை, அந் அது ஒன்றுதான் அங்கே உணவு அப்படிங்கிறதாக இருக்குது. அந்த பாலை வழியிலே வேறு உணவு கிடைக்காது. அவன் எப்படித்தான் வீட்டிலிருந்து கிளம்பும்போது உணவு கட்டி கொண்டு சென்றாலும் வெகு காலம் ஆகும். ஆனால் அந்த தொலைவில் விழாமரத்தை தவிர அவனுக்கு உணவு உண்ணுவதற்கு எதுவும் கிடையாது. அதனால வெள்ளில் அப்படின்னா இங்கே விழாமரத்தை தான் குறிக்குது, விளாம்பழத்தை தான் குறிக்குது. அந்த விளாம்பழத்தையுமே உணவாக இன்னொரு நாட்டு வழியிலே அவன் சென்று சேரும் நாம் என சொல்ல, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு பொருள் தேடுவதற்காக அவன் சொல்ல, சேயிழை சிவ செம்மையான அணிகலனை அணிந்த பெண்ணே என்று தோழியை பார்த்து தலைவி சொல்கிறாள். நன்று என புரிந்தோய், நீயும் நல்லதுன்னு சொல்லி சொல்லிட்ட, அவன் போறேன்னு அவன் சொல்லி விட்டிருக்கிறான், நீயும் சரி என்று சொல்லிவிட்டாய், நன்று செய், நல்லதுதான் செஞ்சிருக்க அப்படின்னு சொல்ற. ஆனாலும் உள்ளுக்குள்ள ஒரு வேதனை இருக்குது அவளுக்கு. செயல்படு மனத்தர், ஆடவர்கள் எல்லாமே எப்படின்னா ஒரு பொருள் தேடணும் அப்படின்னு நினைச்ச உடனே அவங்க வந்து அதை செயல்படும் மனம் உடையவங்க. அந்த மனமானது எப்படிப்பட்டதுன்னா செய்பொருட்டு அகல்வர் ஆடவர், அது அதன் பண்பே அப்படின்னா அந்த மனதின் பொருள் தேடுகின்ற மனதின் பண்பு என்னன்னா ஆண்கள் அதன் பின் பின்னால விரைவாக செல்லக்கூடியவர்கள் அப்படிங்கிறது அந்த மனதினுடைய பண்பு அப்படின்னு சொல்றா. அந்த பொருளுடைய பண்பும் அதுதான் அவர்களை ஈர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்றா. அந்த காலகட்டத்தில் இந்த பாடல் வினையே ஆடவர்க்கு உயிரே, மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிர் அப்படிங்கிற ஒரு பாடல் ஒன்று இருக்குது. அவர்களுக்கு செய்கின்ற வினை தொழில் வந்து அவர்களுக்கு உயிராம். ஆனாலும் இங்கே அவனை பிரிய வேண்டும் அப்படிங்கிற வேதனையில தலைவி பாடுவதாக இந்த பாடல் அமைந்திருக்குது. பாலைத்திணை சார்ந்த இரண்டு அழகிய பாடல்களை நாம் இன்றைக்கு பார்த்தோம். நாம் மேலும் தமிழோடு பயணம் செய்யலாம். வணக்கம், நன்றி. ராஜி.